மட்டக்களப்பு மாவட்ட வேலையற்ற பட்டதாரிகளின் சத்தியாகிரக போராட்டம் இன்று 107 நாட்களை அடைந்துள்ள போதும் எந்தவிதமான சாதகமான முடிவும் இதுவரை எமக்கு கூறப்படவில்லை. பாராளுமன்ற தெரிவுக்குழுவிலிருந்து வருகை தந்திருந்த பேராசிரியர் மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர் ஆசு மாரசிங்க அவர்களினால் 2 மாத கால அவகாசம் வழங்கப்பட்டிருந்தது. அதற்கிடையில் அனைத்து பட்டதாரிகளுக்கும் தொழில் வழங்குவதற்குரிய நடவடிக்கையை எடுப்போம் என கூறியிருந்தார். இதுவரை அது தொடர்பான எந்தவிதமான பதிலும் எமக்கு வழங்கப்படவில்லை. அது மட்டுமல்ல, கிழக்கு மாகாண முதலமைச்சர் கிழக்கு மாகாண சபையால் ஆளணி அனுமதி மத்திய அரசினால் ஆளணி அனுமதி கிடைக்கப்பெற்றுள்ளது என்றும் மிக விரைவில் பட்டதாரிகளுடைய இந்த போராட்டத்திற்கு முடிவு வரும் என்றும் பட்டதாரிகள் வீட்டுக்கு செல்லலாம் என்றும் கூறியிருந்த போதும் எந்த விதமான பதிலும் கூறப்படவில்லை. அனைத்து செயற்பாடுகளும் ரகசியமான முறையிலேயே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. பட்டதாரிகளுடைய இந்த போராட்டத்திற்குரிய பயனை மிக விரைவில் பெற்றுத்தருமாறும் தயவு செய்து பட்டதாரிகளை ஏமாற்ற வேண்டாம். இதற்குரிய பதிலை அரசியல்வாதிகளும் அதிகாரிகளும் தான் வழங்க வேண்டும். இந்த படித்த சமுதாயத்தின் தொடர்ச்சியான இந்த போராட்டம் மிகவும் சிரமத்தின் மத்தியில் நடந்து கொண்டிருக்கின்றது. எனவே தயவு செய்து இதற்குரிய பதிலை வழங்கி இந்த போராட்டத்துக்குரிய ஒரு தீர்வினை பெற்றுத்தந்து பட்டதாரிகளுக்குரிய தொழில் வாய்ப்பினை ஏற்படுத்தி தந்து எங்களது இந்த போராட்டத்திற்கு ஒரு பயனை பெற்றுத் தருமாறு வேண்டி நிற்கின்றோம்.